இன்றைக்கி திமுக சந்திக்கிற, அரசு சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணம் அந்த மேனிஃபெஸ்டோன்னு நம்ம பல தடவை பேசியிருக்கோம். வானத்தையே வில்லா வளைக்கிறதுக்கு அள்ளி விட்டாங்க. ஆனால் பதவி ஏற்று மூணே மாசத்துல நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் வாய்ப்பே இல்லை என்று தெளிவாகவே அறிவித்தார். அதாவது தெளிவான மறைமுகமான மொழிகளில் பட் மெசேஜை கன்வே பண்ணிட்டார். திமுக அரசு செய்த முதல் பச்சை துரோகம் அது. நரேட்டிவை மாற்றுவதற்காக முதலமைச்சர் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் மார்ச் ஐந்தாம் தேதி தொகுதி மறுவரையில் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது என்ற பிரச்சனையை கிளப்பியிருக்கிறார். இன்றைக்கு விவாதிக்கப்பட வேண்டியது பன்னிரெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் தெருக்களில் இறங்கியிருக்கிறார்கள். பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபாய் நாங்கள் அது மட்டும் செஞ்சாங்க.
பெட்ரோலுக்கு.
டீசலை குறைச்சாங்களா? சிலிண்டர் நூறுரூபா குறை பண்ணாங்களே, இன்ன வரைக்கும் குறைச்சாங்களா? அப்புறம் என்ன பேசுவதற்கு உங்களுக்கு தார்மீக தகுதி இருக்கிறது? நீங்கள் சொல்லி நம்ப வச்சு மக்களை கழுத்தறுத்து முதுகுல குத்தி ஏமாற்றி வாக்கு வாங்கி ஜெயிச்சிங்க, ஓட்டு வாங்கி ஜெயிச்சிங்க. அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. நாங்கள் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோன்றாரு. பத்து பர்சன்ட் தாங்க சார் முக்கியமான வாக்குறுதி. குவாலிட்டேட்டிவ் அஷூரன்சஸ் இருக்குல்ல, ப்ராமிசஸ், தல தரத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தான் சார் நீங்கள் பேசணும், எண்ணிக்கை அடிப்படையில் அல்ல. ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி மூணுல சந்தித்த பிரச்சனையை இன்று ஸ்டாலின் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு திவாலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் நம்ப வைத்து கழுத்தரித்து அரசு ஊழியர்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்கினீர்கள். அதற்கான பலனை இன்று நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். இந்த வாக்குறுதியெல்லாம் உங்களுக்கு யார் கொடுக்க சொன்னா?
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இன்றைய தினம் காலையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க அந்தந்த மாவட்டங்களில் jacto geo அமைப்பினர் வந்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் அது வந்து இப்போ பேசு பொருளாக மாறிக்கிட்டே இருக்குது. நான் நாளுக்கு நாள் அரசு ஊழியர்களுடைய கோபம், ஆசிரியர்களுடைய கோபம்ன்றது அதிகரிச்சுக்கிட்டே வருது. தொடர்ந்து நம்மளுமே பேசிக்கிட்டு இருக்கோம். அரசு ஊழியர்கள் வந்து நிறைய வாக்குறுதிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து செய்யலை அப்படின்ற விஷயத்த இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்றைய தினம் வந்து கேபினெட் மீட்டிங் நடந்தது. அமைச்சரவை கூட்டம் நடந்து ப்ரெஸ் மீட் வந்து மு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுக்குறாரு. கொடுக்கும் பொழுது எந்தெந்த விஷயத்தெல்லாம் பேசுனீங்க அப்படின்னும் போது இந்த மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, இதை பற்றிலாம் நாங்கள் பேசினோம். அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு, நம்மளுடைய குடும்ப கட்டுப்பாடு, இதெல்லாம் அதிகரித்ததுனால நல்ல செ நல்லபடியாக செயல்பட்டதுனால நமக்கு வந்து ஒரு முப்பத்தி ஒம்பது தொகுதிகள்லேருந்து ஒரு எட்டு தொகுதிகள் பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றிய அரசு இந்த மாதிரியான வேலைகளை செய்யுது அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த ஜாக்டோ ஜியோவுடைய இந்த போராட்டம் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க சார்?
jacto geo போராட்டம் என்பது கடந்த நான்கு ஆண்டுகளாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
jacto geo என்பது அரசு ஊழியர்கள் மற்றும் அரசு ஆசிரியர்கள், கிளரிக்கல் ஸ்டாஃப் மற்றும் டீச்சர்ஸ் எல்லாம் அரசு ஊழியர்கள் கேட்டகரியில் யாரெல்லாம் வராங்களோ, குமாஸ்தாக்கள், அதிகாரிகள், அதிகாரிகள்லாம் ஐஏஎஸ் அதிகாரிகள் தவிர்த்தவர்கள், கடைநிலை ஊழியர்கள், இந்த பக்கம் ஆசிரியர்கள், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருக்க ஆசிரியர்கள், கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் jacto geo ஸ்ட்ரகிள் வருது. ரெண்டாயிரத்தி மூணில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய அளவில் அந்த jacto geo போராட்டம் நடக்கும்போது ஈவிரக்கம் இல்லாமல் ஜெயலலிதா ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கினாங்க. அதில் ஐம்பத்தஞ்சு பேர் இறந்தே போனாங்க அந்த அதிர்ச்சியில். அதன் பிறகு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரை தவிர மற்றவனை வேலைக்கு எடுத்துக்கணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டுது. அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரையும் ரெண்டாயிரத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னால் ஜெயலலிதா வேலைக்கு எடுத்துக்கொண்டார். ஆனால் ஐம்பத்தஞ்சு பேர் வந்து அந்த இடைப்பட்ட காலத்தில் இறந்து போனாங்க. அதற்கான விலையை ரெண்டாயிரத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜெயலலிதா கொடுத்தார். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் நாற்பது சீட்டும் புதுச்சேரி உட்பட மண்ணை கவ்வியது. திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இருபது வருஷம் பொறுத்து வரலாறு திரும்புது. jacto geo வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்ததுலேருந்து தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிக்கிட்டே இருக்காங்க.
அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன சார்?
கோரிக்கைகள் வந்து குறிப்பாக வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் அதை கொண்டு வரணும். அந்த பழைய ஓய்வூதிய திட்டம்ன்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். ரெண்டாயிரத்தி மூணில் வந்து வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் அது வரைக்கும் வந்து அரசு ஊழியர் ஓய்வு பெற்றால் அவருடைய சம்பளத்தில் பாதி சம்பளம் அவர் இறக்கும் வரையில் அவருக்கு கிடைக்கும். அவர் இறந்து போயிட்டால் அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவர் மனைவிக்கு அல்லது அவங்களுடைய குடும்பத்தார் குடும்பத்தார் இல்லை மனைவிக்கு கிடைக்கும்.
குடும்பத்தார்
மனைவி சம்டைம்ஸ் அரசு ஊழியராக இருந்தால் கணவருக்கு கிடைக்கும், குடும்பத்துக்கு கிடையாது. இந்த ஓய்வூதிய திட்டத்தை தேசிய அளவில் இந்தியாவில் ஓய்வூதியங்கள் மிகப்பெரிய ஒரு செலவினமாக இருக்குதுன்னு உலக வங்கி போன்ற அமைப்புகள், பண்ண ஐஎம்எஃப் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தியதால் அது ஒரு ஒயிட் எலிஃபெண்ட்டாகவே ஆகுது. அதனால் வந்து ஓய்வூதியங்களும் ஊதியங்களும் இந்தியாவோட நிதிச்சுமையை பன்மடங்கு அதிகரித்திருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி மூணு வாஜ்பாய் பீரியடில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்திட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வராங்க. அந்த புதிய ஓய்வூதிய திட்டம் பற்றி கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன், நீங்கள் வர வேலை செய்கிற வரைக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டு நீங்கள் போடலாம். அதை பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் உங்களுக்கு வரது ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் அது பெரிய அளவில் வராது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோடி ரூபாய் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முப்ப பென்ஷன் வரும்ன்றாங்க மாதம். அந்த மாதிரி ஒரு நான் சொல்ற ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒருவர் இந்த மாதம் ஓய்வு பெறுகிறார் என்றால் அடுத்த மாதத்துலேருந்து அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்கும். அவர் மனைவி அது டிஏ அப்பப்போ ஏறும். அவர் இறந்துடுறாருன்னா அவர் மனைவிக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பென்ஷன் கிடைக்கும். இது நிரந்தரம், இது சாவர வரைக்கும்
அவங்களுடைய இறுதி காலத்தை அவங்க வந்து அதை வந்து நம்பிக்கையாக சமாளிச்சுக்கலாம்.
இது பண்ணிக்கலாம், நம்பிக்கையாக சமாளிக்கலாம். இப்போ அந்த அந்த கான்செப்டே போயிடுச்சு. பழைய ஓய்வூதிய திட்டம் போய் புது ஓய்வூதிய திட்டம்ன்றது வந்து நீங்கள் வேலை செய்யும்போது ஒரு அமௌண்ட்டு நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்க, அரசும் ஏதோ ஒரு அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணும். அது ஓய்வு பெற்றும்பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பென்ஷன் என்பது வந்து இதில் வந்து அது கிட்டத்தட்ட ஒன் தேர்டு கூட கிடையாது. உதாரணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வரக்கூடிய ஒருத்தருக்கு இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் வந்து இருபதாயிரம் ரூபாய் தான் வருதுன்றாங்க. நான் சொல்கிறது ஒரு இயர் அண்ட் தேர் உங்களுக்கு வந்து. ஆகவே இது வந்து எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக லட்சக்கணக்கான அரசு ஊழியர்களின் கோரிக்கை. திமுக தன்னுடைய மேனிஃபெஸ்டோவில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று வாக்குறுதி கொடுத்தது.
இன்றைக்கி திமுக சந்திக்கிற, அரசு சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணம் அந்த மேனிஃபெஸ்டோன்னு நம்ம பல தடவை பேசியிருக்கோம். வானத்தையே வில்லா வளைக்கிறதுக்கு அள்ளி விட்டாங்க. ஆனால் பதவி ஏற்று மூணே மாசத்துல நிதியமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரும் வாய்ப்பே இல்லை என்று தெளிவாகவே அறிவித்தார். அதாவது தெளிவான மறைமுகமான மொழிகளில் பட் மெசேஜை கன்வே பண்ணிட்டார். திமுக அரசு செய்த முதல் பச்சை துரோகம் அது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ப வைத்து கழுத்தறுப்பதில், தமிழ்நாட்டு மக்களை நம்ப வைத்து கழுத்தறுப்பதில் கின்னஸ் ரெக்கார்டு படைத்துக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு என்பதற்கு முதல் உதாரணம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் சாத்தியக்கூறே இல்லை என்று இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த மூன்றே மாதங்களில் சட்டமன்றத்தில் அறிவித்தார் அன்றைய நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். இந்த மாதிரி பல கோரிக்கைகள், அவங்களோட டிஏ சம்பந்தப்பட்டது, அவங்களுடைய பணியிட மாற்றம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி பல கோரிக்கைகள் அவங்க முன் வச்சிருக்காங்க.
அவங்க குறிப்பாக இப்போ சொல்கிறது ஒரு பத்து அம்ச கோரிக்கைகளை
பத்தம்ச கோரிக்கை அதை வந்து இவங்க நிறைவேற்றுற நிறைவேற்றுற நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவாவது முடியாதுன்னு சொல்லிட்டு பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இவங்க அப்படி கிடையாது, நிறைவேற்றோன்னு சொல்லிட்டு வாக்குகளை வாங்கி ஜெயிச்சுட்டு முதுகில் குத்துறது. ஏழு முறை நாங்கள் முதலமைச்சரை பார்த்தோம், நாலு முறை அமைச்சர்களை பார்த்தோம், ஒன்றுமே நடக்கலன்றாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, கடந்த காலங்களில் நாங்கள் வந்து போராடும் போது எங்களை தேடி வந்து பார்த்த முதலமைச்சர் இப்பொழுது நாங்கள் விரும்பும் பொழுது பார்க்க அனுமதி கொடுக்க மறுக்கிறார். அதனால் அவருக்கு
நேற்றைய தினம் கூட அவங்களால பார்க்க முடியலன்றது அவங்களுடைய நேற்றைய தினம் கூட அவங்களால பார்க்க முடியலை அப்படின்றது.
பார்க்க முடியல, அதனால் நாங்கள் முதலமைச்சருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி பரிசாக கொடுக்க போகிறோம்னு ரெண்டு மாதத்துக்கு மேலே தீர்மானமே போராட்டம் போட்டாங்க. பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர். இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அரசு ஊழியர் போராட்டம். இன்னைக்கு வந்து ஒரு டோக்கன் ப்ரொட்டஸ்ட். உங்களுக்கு தமிழ்நாடு பூரா பல இடங்கள்ல வந்து மறியல் போராட்டம், தற்காலிக விடுப்பு, கேஷுவல் லீவ் எடுக்கிறது.
ஏன்னா அது நீதிமன்றமே தடைன்னு.
இதுக்கு வந்து நேற்று போய் வந்து மெட்ராஸ் மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஸ்டே வாங்கியிருக்காங்க. இது வந்து அரசாங்கமே யாரையோ உசி போட்டு தான் ஸ்டே வாங்கிடுச்சுன்றது ஜாக்டோ ஜியோவுக்கு நல்லாவே தெரியுது. இது இன்னமும் அவங்க வைத் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பல இடங்களில் வந்து பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து பள்ளிகளில், I think நீங்கள் தான் எனக்கு சொன்னீங்க, புதுச்சேரியில் இது புதுக்கோட்டையில் வந்து நம்ம சற்று நேரத்து மேலே பேசி கொண்டிருக்கும் போது நீங்கள் சொன்னதாகத்தான் எனக்கு நினைவு.
ஆமாம்,
புதுக்கோட்டையில் ஆசிரியர்கள் பெரிய அளவில் பெரிய அளவில் வேலை நிறுத்தம், அரசு பள்ளிகள் இயங்கலை பல இடங்களில். தமிழ்நாடு முழுவதும் அரசு ஊழியர்கள் மத்தியில் பன்னிரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், குமாஸ்தாக்கள் எல்லா இடங்களிலுமே வந்து பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பேக்ரவுண்டில் தான் இன்றைக்கி கேபினெட் மீட்டிங் நடக்குது. இவ்வளோ நாள் இல்லாமல் பிரதம முதலமைச்சர் ப்ரெஸ்ஸை பார்க்குறாரு. இது வரைக்கும் முதலமைச்சர் எப்போ ப்ரெஸ்ஸை பார்த்தாரு? ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது அவர் என்ன சொல்றாரு, எதை பற்றி விவாதிச்சிங்கன்னும் போது மும்மொழி கொள்கை இதெல்லாம் விவாதிச்சோன்னு சொல்கிறாரு, புதிய கல்விக் கொள்கையை விவாதிச்சோன்றாரு.
தொகுதி மறுசீரமைப்பு
தொகுதி மறுசீரமைப்பு தான் டேக்அவே முத்தாய்ப்பாக சொன்னது. சென்சஸ் எடுக்கல, தொகுதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நம்ம சிறப்பாக செயல்படுத்தியதால் நாம் தண்டிக்கப்படுகிறோம். இது பழைய விஷயம். நம்ம எட்டு தொகுதி குறையுன்றாரு. ஆக்சுவலாக அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஏன்னா புதியதாக ஆட் ஆகிறதுல இப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து எண்பது தொகுதி என்பது நூற்றி நாற்பது சீட்டாக மாறுது. ஆனால் நமக்கு வந்து முப்பத்தொம்போது சீட்டுன்றது நாற்பத்தேழு சீட்டாக தான் மாறுது. எட்டு சீட்டு கூடுதே ஒழிய அவங்களுக்கு ஈக்குவலாக கூடல. இதுதான் என்னுடைய நினைவு. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார், முப்பத்தொம்போது முப்பத்தெட்டாக குறையுன்றார். மேபி முதலமைச்சர் சொல்றது உண்மையாக கூட இருக்கலாம், நான் மறுக்கவில்லை.
ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர் இதை சொல்லுவது, இன்னொன்று முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த நிலைமையை சமாளிப்பதற்கு, எதிர்கொள்வதற்கு மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை நாங்கள் கூட்டுகிறோம். அனைத்து கட்சி கூட்டம் எதுக்கு எதுக்குன்னா தமிழ்நாட்டின் நலன் பாதிக்கப்படக்கூடாது. இதெல்லாம் நல்லதுதான், யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டின் நலன் கருதி முதலமைச்சர் பேசுகிறார். இன்னைக்கு ஏன் பேசுறாரு? இன்னைக்கு ஏன் பேசுறாருன்னா, அரசு ஊழியர் ஆர்ப்பாட்டம் ஜெயலலிதா காலத்துல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்த அளவுக்கு இன்னைக்கு பற்றி எரிய ஆரம்பித்திருக்கிறது. எதிர்கட்சிகளால் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. ஊடகங்கள் இதுல கையில எடுத்துடக்கூடாதுன்றதுக்காக, நரேட்டிவை மாற்றுவதற்காக முதலமைச்சர் இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் மார்ச் ஐந்தாம் தேதி தொகுதி மறுவரையில் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது என்ற பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார். இன்றைக்கு விவாதிக்கப்பட வேண்டியது பன்னிரண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் தெருக்களில் இறங்கி இருக்கிறார்கள்.
இல்லை, எல்லாத்துக்கும் நம்ம இப்படி ஒரு நெரட்டிவ் செட் பண்ண முடியுமா? இதனால தான் இதை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு நெரட்டிவ் நம்ம
அப்படிதான் செட் பண்ணணும், அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இவ்வளவு நாள் இல்லாமல் இப்போ ஏன் முதலமைச்சர் முதல்ல பதவியேற்று எத்தனை முறை பிரஸை பார்த்தாரு? எல்லாவற்றுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கும், அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய பிரச்சனை என்பது என்ன, அதை சொல்லுங்க. சரி, அப்படி இன்னைக்கு பார்த்த முதலமைச்சர் இந்த கோரிக்கைகளை பற்றியும் பேசியிருக்கணும் இல்லையா? ஏன் இதை பற்றி அவர் பேசவில்லை? அவர் பே கிளப்பியிருப்பது முக்கியமான பிரச்சனை என்பதை நான் மறுக்கவில்லை. தொகுதி மறுவரையில் தமிழகத்திற்கு அநீதி இழைக்கப்படும் என்பது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனால் அது இப்போ இல்லை, எப்பயோ நடக்க போகுது. ஏன்னா முதல்ல சென்சஸ் எடுக்கணும். சென்சஸே எடுக்கல. இருபத்தஞ்சுல சென்சஸ் எடுப்பதுக்கு எந்த அடையாளமும் இல்லை. இருபத்தாறுல எடுப்பானான்னு தெரியாது. இருபத்தாறுல எடுத்தா கூட முப்பத்தொன்னு சென்சஸுக்கு பிறகுதான் தொகுதி மறுவரையறை. இன்னும் காலம் நிறையா இருக்குது, அதுக்குள்ள எவ்வளவு மாற்றம் வரும்னு தெரியாது.
ஆனால் அந்த ஆனால் அது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு இல்லையா?
இன்றைய பிரஸ்ஸிங் டிமாண்ட் என்னங்க?
அவங்க கூட jacto geo கூட ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நான்கு வார காலம் அவகாசம் கேட்டிருக்காங்க.
கரெக்டுங்க. அவங்க என்ன சொல்றாங்க? நாங்கள் அவகாசம் கொடுக்க முடியாதுன்றாங்க. நான் என்ன சொல்றேன், இன்றைய பிரச்சனை என்னங்க? ஒரு ரெண்டாயிரத்தி மூணு ஜூலைல அந்த ஸ்ட்ரகிளை நீங்கள்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இருபது வருஷத்து மேலே, இருபத்தி ரெண்டு வருஷத்து மேலே மிகப்பெரிய அளவில் தமிழக நாட்டில் கொந்தளிப்பு ஏற்பட்டது. அதுவும் ஜெயலலிதா தனம் தொள்ள ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரும் டிஸ்மிஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்த அரசு ஊழியர்கள் இவ்வளவு தூரம் கொதிநிலையில் தங்கள் போராட்டத்தை கொண்டு வந்து தெருவுக்கு வந்து இதுதான் முதல் முறை. அப்போ அந்த இஷ்யூலேருந்து மீடியாவோட அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுறதுக்கு அரசு முதலமைச்சர் தெளிவாக இன்றைக்கு தொகுதி மறுவரையில் தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கப்படுகிறது, அனைத்து கட்சி கூட்டம் அதற்காக கொண்டு கூட்டப்படுகிறது என்ற அறிவிப்பை முதலமைச்சர் வெளியிடுகிறார். இது நிச்சயமாக அரசு ஊழியர் போராட்டத்திலிருந்து தமிழக மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக பேசப்படுகிற பேச்சு, செய்யப்படுகிற செய்கை என்று தான் நான் கருதுகிறேன். இதில் ரொம்ப துரதிருஷ்டவசமான, அவலமான, ரொம்ப கேவலமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு தூரம் அரசு ஊழியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டிய பிரதான எதிர்கட்சியான அதிமுக இதுவரை ரியாக்ட் பண்ணலை, பாமக ரியாக்ட் பண்ணல, பிஜேபி ரியாக்ட் பண்ணலை, seeman vijay போன்றவர்களும் ரியாக்ட் பண்ணலை. இதே ரெண்டாயிரத்தி மூணுல கலைஞர் அந்த பிரச்சனையை கொதிநிலையிலே வச்சிருந்தார். எப்படி வச்சிருந்தார்னா, ரெண்டாயிரத்தி மூணு நல்லா ஞாபகம் இருக்கு, ஜூலையில் போராட்டம். ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜூலையிலேருந்தே அவர் எழுதி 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 முரசொலியில் ஓராண்டு எழுதி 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 அரசு ஊழியர்களை உசுப்பினார் கலைஞர். இன்ஃபேக்ட் ஜெயலலிதா அவ்வளோ தூரம் அவசர கதியில் ஏன் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா, அரசு ஊழியர்கள் பாரம்பரியமாக திமுக வாக்கு வங்கி, கலைஞர் தொடர்ந்து உசுப்பி கொண்டிருக்கிறார், தன்னுடைய ஆட்சியை அரசு ஊழியர்கள் ஸ்ட்ரைக்கை வைத்து கவிழ்த்து விடுவார் என்ற அச்சம் ஜெயலலிதாவுக்கு வந்தது.
அதனால் தான் அவர் இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று இதுவரை எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு பாவத்தை, பஞ்சமா பாதகத்தை செய்தார். ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை வேலையை விட்டு நீக்கினார். அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போச்சு, என்னென்னமோ ஆச்சு, ஐம்பத்தஞ்சு பேர் செத்தான். ஆனால் ஒருவர் கூட வந்து பணி நியமனம் செய்ய மாற்ற இது பதவி வழக்கில் எப்படியோ மறுபடியும் சர்வீஸ்க்கு வந்து உட்காந்துட்டாங்க. ஒரே வருஷத்தில் அதுக்கான விலையை ஜெயலலிதா கொடுத்தார். இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி நாலில் சைபர் சைபர் ஆனார் ஜெயலலிதா. அதன் பிறகு அந்த பிரச்சனை ஒரு அப்பொழுது அப்பொழுது அவ்வப்பொழுது கிளம்பும், ஆனால் சரி செய்யப்படும். இன்றைக்கு இந்த திமுக கவர்மெண்ட்டோட பிரச்சனைக்கெல்லாம் நம்ம அடிக்கடி பேசினது தான், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அந்த மேனிஃபெஸ்டோவில் சொல்லி தேனும் பாலும் ஓடும்னு சொல்லி அரசு ஊழியர்களை நம்ப வச்சு கழுத்தறுத்து அவங்களை நடுத்தருவு கொண்டு வந்து விட்டுருக்கிறது ஸ்டாலின் அரசு. இன்றைக்கு பிரஸ் மீட் வச்சு என்னைக்கோ நடக்க போகிற தொகுதி மறுவரை பற்றியும் அதுக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது.
இல்லை சார், ஒரு நான்கு அமைச்சர்கள் வந்து ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்,
இந்த நான்கு அமைச்சர்கள் குழு வந்து நான்கு வார காலம் அவகாசம் கேட்குறாங்க. நான்கு வருடம் பொறுத்தவங்க ஒரு நான்கு வாரம் என்னன்றதை ஏற்றுக்க முடியாது அவங்களாலேயும்.
அதை தான் அவங்க திரும்பி கேட்குறாங்க, நீ நாலு வருஷத்தில் செய்யாத என்னத்தை நாலு வாரத்தில் செஞ்சிட போகிற.
அரசு
அவங்க ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. சி ஜெயலலிதாவாவது நேரடியாக முடியாதுன்னா முடியாதுன்றவாங்க. இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம்
இல்லை செய்ய முடியாததுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
நிதி நிலைமை மோசமாக இருக்குது, அப்போ எதுக்கு வாக்குறுதி கொடுத்த? நீங்கள் உலகமாக அறிவாளிகளெல்லாம் வச்சு தான் அந்த மேனிஃபெஸ்டோவை தயாரிச்சிங்க. பிடிஆர், கனிமொழி, டிஆர் பாலு, கல்வியாளர்கள் இவங்களெல்லாம் வச்சு அந்த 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 மேனிஃபெஸ்டோவை தயாரிக்கிறீங்க. மேனிஃபெஸ்டோவை தயாரித்து ஜெயிச்சு மூணே மாதத்தில் முதுகில் குத்துனார் பிடிஆர். இன்ன வரைக்கும் எந்திரிக்க முடியல. நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம், இவங்களோட பல பிரச்சனைகளுக்கு காரணம் நம்பவே முடியாத, நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து வானத்தையே வில்லா வளைச்சிடணும்னு கொடுத்து ஏமாற்றி மக்களை ஓட்டு வாங்கினது. Petrol, cylinder, petrol, diesel, gas என்னங்க வாக்குறுதி கொடுத்தாங்க? பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபாய் நாங்கள் அதை மட்டும் செஞ்சாங்க.
பெட்ரோலுக்கு
டீசலை குறைச்சாங்களா? சிலிண்டர் நூறுரூபா குறைப்பண்ணாங்களே, இன்ன வரைக்கும் குறைச்சாங்களா? அப்புறம் என்ன பேசுவதற்கு உங்களுக்கு தார்மீக தகுதி இருக்கிறது? நீங்கள் சொல்லி நம்ப வச்சு மக்களை கழுத்தறுத்து முதுகில் குத்தி ஏமாற்றி வாக்கு வாங்கி ஜெயிச்சிங்க, ஓட்டு வாங்கி ஜெயிச்சிங்க. அதுக்கான பலனை நீங்கள் அனுபவிக்கிறீங்க.
இல்லை, அவங்க பேசும்போது ஒருவர் குறிப்பிட்டு பேசும்போது இந்தியாவிலேயே மோசமான ஒரு முதலமைச்சர் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார்.
அது அவருடைய கருத்துங்க. அது சரி தப்பு நான் எப்படி சொல்ல முடியும்? பத் அதாவது வந்து அனுபவிக்கிற மனசும், அதாவது வந்து அவர்கள் வந்து தங்களுடைய சலுகைகளை இழந்து நிற்கிறார்கள், சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கின்றன, அதனால் அவர்கள் இந்தியாவிலேயே மோசமான முதலமைச்சர்னு.
காது கொடுத்து கேட்காத ஒரு நாங்கள் சொல்வது
ஆமாம், முதலமைச்சரை வந்து அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளால் அர்ச்சனை செய்கிறார்கள். ஏன்னா இவங்க யாருன்னா பாரம்பரியமாக இவர்கள் திமுகவோட வாக்கு வங்கி. இந்த அரசு ஊழியர்கள் என்பவர்கள், ஆசிரியர்கள் பாரம்பரியமாக திமுக வாக்கு வங்கி. இன்ஃபேக்ட் ரெண்டாயிரத்தி மூணில் ஜெயலலிதா அவ்வளவு மூர்க்கத்தனமாக இந்த ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை வேலையை விட்டு நிற்கும் போது சொல்லப்பட்ட ஒரு காரணம் அதிமுக சார்பிலிருந்து, எப்படி இருந்தாலும் இவங்க நமக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது, இவங்க என்றைக்கும் திமுக ஓட் பேங்க்கு போயிட்டு போவோம் போ போட்டுமே அப்படின்னு தான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் அதுக்கான பலனை ரெண்டாயிரத்தி நாலுலேயே அவங்க கொடுத்தாங்க. பத்தில் பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றவங்க, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களும் ஜெயலலிதா எதிராக திரும்பினாங்க.
தங்களுடைய பெயர் வாக்கு ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கான்னு முதல்லே போய் பார்த்து, சில பேர் அந்த கேம்ப் நடக்கும்போது காலையில் நாலு மணிக்கு போய் எந்திரிச்சு அங்கே ஓட்டு போட்டு தங்களுடைய குழந்தைகளை பதினெட்டு வயசு நிரம்பினவங்கள, கல்லூரிகளில் படிச்சுக்கிட்டு இருந்தவங்கள, எனக்கு தெரியும் வெளிமாநிலங்களில் படிச்சுக்கிட்டு இருந்தவங்கள அழைச்சிக்கிட்டு வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் என்ரோல் பண்ணி, அது ஒரு விதத்தில் தான் அரசு ஆட்சியாளர்களை மக்கள் தண்டிக்க முடியும். ரெண்டாயிரத்தி நாலில் க்யூவில் நின்று ஓட்டு போட்டு குத்துனாங்க. ஜெயலலிதாவுக்கு தக்க பாடம் புகட்டப்பட்டது. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு வருஷம் பொறுத்து கிட்டத்தட்ட அதே தப்பை தான் திமுக அரசு, ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கிறது. என்ன ஒன்று, அந்த அம்மா டிஸ்மிஸ் பண்ணாங்க, கைது பண்ணாங்க, அந்த மாதிரி எதுவும் செய்யலை. கோர்ட்டில் நேற்று ஆர்டர் வந்துருக்குது, அதை காரணமாக வச்சுக்கிட்டாங்க இவங்க. ஆனால் இப்படிலாம் நீங்கள் வந்து போராட்டத்தை ஒடுக்க முடியாது. இன்றைக்கி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவிலே மோசமான முதலமைச்சர்னு அரசு ஊழியர்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் வருகின்றன என்றால் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட்டோட மெரிட்டுக்குள்ளே நான் போக விரும்பல. இது அப்படியே ரெண்டாயிரத்தி மூணு
இல்லை, அந்த கோவத்தை கேட்குறேன் நான். நான் கேட்குறது அந்த கோவம்,
அந்த கோபம் புரிந்து கொள்ளக்கூடிய கோபங்க. ஒரு வா பாரம்பரிய திமுக வாக்கு வங்கியிலிருந்து அந்த வார்த்தை ஏன் வருகிறது? ரெண்டாயிரத்தி மூணு தான் திரும்ப திரும்ப கார்த்தி, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு வருடம் பொறுத்து, கால் நூற்றாண்டு காலம் கிட்டத்தட்ட பொறுத்து அரசு ஊழியர்களின் கோபம் ஆட்சியாளர்களின் மீது திரும்பி இருக்கிறது. அன்னைக்கு ஜெயலலிதா அதை அனுபவிச்சாங்க, இன்னைக்கு ஸ்டாலின் அனுபவிக்கிறாரு.
அது இந்த நேரம் வரும்போது அவங்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்துதா திமுகவுக்கு?
யாருக்கு?
திமுகவுக்கு
கண்டிப்பா அடுத்த ஆண்டு எலெக்ஷனு, இப்போ அவங்களால நிறைவேற்ற முடியாது.
இல்லை, அதை அதை
நான் இன்னொன்று சொல்லிடுறேன், நிதி நிலைமை படுமோசமா இருக்கு. இவர்களை அள்ளிவிட்ட இலவசங்கள் தமிழ்நாடு கஜானாவை சூறையாடி இருக்கிறது. இஷ்டம் போல அரி வாக்குறுதிகளை கொடுத்து இவங்களோட வாக்கு வங்கிக்காக இவர்கள் தேவையில்லாத இலவசங்களை கொடுத்து மக்களை வந்து இவர்கள் வந்து சோம்பேறிகளாக ஆக்குவது மட்டுமல்ல, இவர்கள் தேவைப்படுறவனுக்கு அதை கொடுக்காம தடுத்திருக்காங்க. ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் பெண்களுக்கு யார் கேட்டா? இன்னைக்கு உயர்கல்வியில் வந்து உங்களுக்கு தெரியும், பேசியிருக்கோம் நம்மள, ஏழாயிரத்தி ஐநூறு பகுதி நேர விரிவுரையாளர்கள் எல்லாம் பிஹெச்டி, எம்ஃபில், எம்ஏ படித்தவங்க இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்கிறான். அவங்களுக்கு ஐம்பதாயிரம் மினிமம் கொடுக்கணும்னு ஹைகோர்ட் ஆர்டர் கொடுக்கல, ஏன்னா உங்ககிட்ட இல்லை. சென்ட்ரல் பாலிடெக்னிக்கில் கடைநிலை ஊழியராக துப்புரவு பணியாளர் இருக்கார் இல்லையா, ஸ்கேவெஞ்சர் நம்ம சொன்னோம் இல்லையா, துப்புரவு பணியாளர், அவருடைய சம்பளம் கிட்டத்தட்ட அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதி நேர விரிவுரையாளர் சம்பளத்துக்கு ஈக்குவல் இல்லை, அவருக்கு கூட, யார் துப்புரவு பணியாளருக்கு கூட இருபதாயிரம் ரூபாய் இவருக்கு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் துப்புரவு பணியாளருக்கு. எட்டாம் கிளாஸ் படித்த துப்புரவு பணியாளரோட சம்பளம் பிஹெச்டி முடித்தவரோட கூட.
பேசணும்.
இந்த நிலைமையை இதை நம்ம பேசியிருக்கோம். இத்தனைக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து யூஜிசி கைட்லைன்ஸ் படி ஐம்பதாயிரம் மினிமம் கொடுக்கணும்னு சொன்னது நீ கொடுக்கல. உன்னால் ஏன் கொடுக்கல? உன் பணத்தை உங்கள் பணத்தை நீங்கள் தூக்கி தூக்கி அங்கே விடுறீங்க. ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகைன்னு, அது கஜானாவை காலி பண்ணுது. ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்னா வருஷத்துக்கு எவ்வளோ? பன்னெண்டாயிரம் கோடி. யார் விட்டு பணம்?
அந்த ஸ்கீமே வந்து ஒரு தேவையற்ற ஸ்கீமுங்க. அது என்னங்க எம்பவர்மெண்ட் பண்ணும்? மீனை கொடுக்காத, மீனை வந்து பிடிக்க கற்றுக் கொடுணுவான். இலவசமாக ஒன் டைமாக கலைஞர் தொலைக்காட்சி கொடுத்தாரு, நல்லது. ஜெயலலிதா வந்து கல்விக்காக சைக்கிள் கொடுத்தாங்க, பெண்களுக்கான அந்த கிட்டு கொடுத்தாங்க, அதெல்லாம் ஓகே. ஸ்கூட்டி கூட ஓகேங்க, முடியாத பெண்களுக்கு கொடுத்தது one time. Mixer grinding okay, one time. மாதம் ஆயிரம் ரூபாய் எவ்வளோ நாளைக்கு நீ கொடுப்ப? எந்த கவர்மெண்ட்டும் இந்த ஸ்கீமை கண்டினியூ பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான் அதைத்தான் தொடர்ந்து எல்லா மாநிலங்களையும் செயல்படுத்துகிறாங்க.
எல்லா மாநிலங்களும் சிக்கலை நோக்கி நகருது.
இப்போ டெல்லி கூட அதை
எக்ஸாக்ட்லி, அது எல்லா மாநிலங்களும் சிக்கலை நோக்கி நகருது. இப்போ மகாராஷ்டிராவில் நேற்று ஒரு மந்திரி சொல்லியிருக்காரு, நேற்று நாலு நாளைக்கு முன்னால் ஒரு மந்திரி, இந்த இலவசமாக பெண்களுக்கு கொடுத்ததால எங்களுக்கு தினம் மூணு கோடி நஷ்டம்ன்றார். இது நம்ம தலையில் வந்து பெருசாக உக்காரும். There are two types of freebies நம்ம அடிக்கடி சொல்லுவோம், தேவையானது தேவையற்றது. கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் கொடுக்கறது யாருமே கேட்கலங்க. பெண்களுக்கு இலவசமாக பேர் வந்து தேவை, ஏன்னா அது விமன் எம்பவர்மெண்ட். பஸ் சார்ஜ் ஒரு நாளைக்கு இருபது ரூபா போகிற ஒரு பெண்மணி ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் போகிறதால அறநூறுபா ஒரு நாளைக்கு அவங்க சேமிக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு சேமிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபது ரூபா பஸ் சார்ஜ்னால் அறநூறுபா அவங்க சேமிக்கிறாங்க. அவங்களுடைய ஊதியமே ஆயிரத்தி ஐநூறுரூபான்னா அறநூறுபா அவங்களுக்கு சேமிக்கிறாங்கன்னா, இதே இல்லைன்னா அவங்க அறநூறுபா அதுக்கு கொடுத்துட்டு தொள்ளாயிரம் ரூபாய் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஒன்று படிப்பு, அதே மாதிரி சுகாதாரம், நீங்கள் உயர்ந்த சிகிச்சை கூட இலவசமாக பண்ணுறது, இதெல்லாம் யாருமே கொஸ்டின் பண்ணலை. சைக்கிள் கொடுத்தாங்க பெண் குழந்தைகளுக்கு, பத்தாம் கிளாஸ் படித்த சைக்கிள் குழந்தைக்கு ப்ளஸ் டூ படிக்கிறதுக்கு இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போகணும்னா அது பெண் கல்வி இடைநிற்றலை நிறுத்துச்சு. பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிட்டான்னா அவள் கல்யாணம் மட்டும் பத்து வருஷம் பொறுத்து கூட டிகிரி படிக்கலாம், பிஹெச்டி வரைக்கும் போகலாம். அதெல்லாம் நியாயமானது. இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் எந்த கேட்டகரியில் வரும்?
தேவையே இல்லைன்னு ஒதுக்கி முடியும் ஒதுக்கிட முடியுமா?
நான் அந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமை டே ஒன்லேருந்து எதிர்க்கிறேன். ஏன்னா அது எந்த விதத்துலையும் உன்னை எம்பவர் பண்ணாது. ரெண்டாவது, இதை உன்னால் கண்டிப்பாக காலந்தோறும் நிறைவேற்றவும் முடியாது. இப்போ சத்துணவு திட்டம் வந்தது, அது உண்மையிலேயே அற்புதமான திட்டம். ஏன்னா இடைநிற்றலை நிறுத்துச்சு. பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் குழந்தை படிக்க வந்தது, கல்லூரிகள் நிறையா வந்தது, படித்தாங்க. அதனால தான் ஐடி ரெவல்யூஷன் வந்தது, கரெக்டாக வந்தது. எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வராரு. எண்பதுகள் முழுவதும் தனியார் கல்லூரிகள் பெரிய அளவில் வருது. ஆங்கில கல்வியிலே படிக்கிறோம், தட்டு தடுமாறியாக படிக்கிறோம். தொண்ணூறுகளில் மென்பொருள் புரட்சி வரும்போது இந்த மாணவர்கள் அப்படியே அங்கே போகிறாங்க. ஐடி செக்டாரில் நம்ம டாப் லெவலில் வரோம். இன்ன வரைக்கும் மதிய உணவு திட்டத்தை யாரும் குறை சொல்லலை, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களுக்கான இலவச பேருந்து ஸ்டாலின் கொண்டு வந்தார், அற்புதமான திட்டம். ஏன்னா திரும்பவும் நான் சொல்கிறேன், அது பெரிய அளவில் பெண்களுக்கு உதவுது,
அது அதாவது பெண்களுக்கு அந்த வகையில் அது சிறப்பான திட்டம்.
அந்த வகையில் உதவுது.
அது
நீ பேருந்துக்கு இலவசமாக பெண்களுக்கு நீங்கள் போடுறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் ஆயிரம் ரூபாய் எந்த கேட்டகரி? இன்னொன்று ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு விலைவாசி ஏறி இருக்கு. இன்னொன்று தெருக்கு தெரு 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 நீ டாஸ்மாக் கடையை திறந்து இப்படி கொடுத்து அப்படி வாங்கிடுறீங்க. பொங்கல் சேல்ஸ் எழுபத்தஞ்சாயிரம் கோடி சார், எழுநூற்றம்பது கோடி ரெண்டு நாள் பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கல் முதல் நாள் மாட்டு பொங்கல் லீவு, வள்ளுவர் தினம். பொங்கலுக்கு ரெண்டு நாள் இருக்குல்ல, போகி அண்ட் பொங்கல், செவன் ஃபிஃப்டி க்ரோர்ஸ், நாற்பத்தஞ்சாயிரம் கோடி டாஸ்மாக் வருமானம் கடந்த ஆண்டு.
ஆமாம்
ப்ரொஜெக்ஷன் வாங்கல, அடுத்த ஆண்டு ஐம்பதாயிரம் கோடி நெருங்குது.
ஆமாம்.
அப்போ இந்த இலவசங்கள் நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய் அங்கே தான் போய் விழுது. நீ எப்படி கொடுத்தாலும் டாஸ்மாக் மறுபடியும் உன்னால் இழுத்துக்க முடியும். வேற நீ பஸ்ஸு கொடுக்குறதோ, இலவச மதிய உணவோ, மருத்துவமோ
இப்படி வ அந்த வகையில் அது வருதுன்னா அப்போ அரசு ஊழியர்களோட பிரச்சனையை அதை சால்வ் பண்ண முடியாதா? அந்த அப்போ நிதி சுமை அப்போ பிரச்சனை இல்லையா?
முடியல. அதான சிக்கல். இவங்க ஒரு கடுமையான நிதி நெருக்கடியில் தமிழ்நாடு அரசு மாட்டிக்கிட்டு இருக்குங்க. ஒரு ஒரு மனிதன் ஒரு மனிதன் மட்டும் இல்லை, ஸ்தாபனங்களுக்கும் பொருந்தும், கட்சிகளுக்கும் அது பொருந்தும், இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு பொருந்தும், நிறுவனங்களுக்கு. எல்லாரையும் எல்லா நேரத்திலும் ஏமாற்ற முடியாது. தனிநபருக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் சொல்லுவோம், நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்தில் சொல்லுவோம். ஒருத்தன் எவனோ ரொம்ப போய் பேசி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான்னா, டேய் ஒருத்தன் ரொம்ப நாள்லாம் ஒருத்தனை ஏமாற்ற முடியாதுனானோ. இது நாடுகளுக்கும் பொருந்தும், அரசுகளுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அதுதான் இன்றைக்கி திமுகவோட சிக்கல். நாங்கள் வந்து தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோன்றாரு. பத்து பர்சன்ட் தாங்க சார் முக்கியமான வாக்குறுதி. குவாலிட்டேட்டிவ் அஷூரன்சஸ் இருக்குல்ல, ப்ராமிசஸ், தல தரத்தின் அடிப்படையில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை தான் சார் நீங்கள் பேசணும், எண்ணிக்கை அடிப்படையில் அல்ல. ஏன் இவ்வளோ தூரம் போராடுறா கேட்குறது? எவ்வளோ பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டோட, எவ்வளோ பெரிய பிரச்சனை, ஏன் எதிர்கட்சிகள் இதை எடுக்க முடியல, ஏன்டா மீடியா எடுக்க மறுக்குது? இன்னைக்கு சாயங்காலம் பூரா மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், எட்டு தொகுதி போக போகுதுன்னு முதலமைச்சர் சொன்னதான் பேசுவானே ஒழிய, அரசு ஊழியர் பிரச்சனை பத்தி எரியுது. இந்த அரசு கடும் நெருக்கடியை நோக்கி நகர்கிறது. ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா சந்தித்த நெருக்கடியை இன்று ஸ்டாலின் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி மூணுல சந்தித்த பிரச்சனையை இன்று ஸ்டாலின் அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு திவாலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள்
இல்லை, இது மக்கள் கவனிக்கிறாங்களா இந்த பிரச்சனையை?
மக்கள் கவனிக்கத்தான் ஆரம்பித்திருக்கிறார்கள். பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்கள் அவங்க குடும்ப மக்கள் இல்லையா? ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மக்கள் இல்லையா? உங்க மீடியா போடலன்னா அது மக்கள் கவனத்திலிருந்து போயிடாத, மக்களோட சாபத்திலிருந்து நீங்க தப்பிச்சிருவீங்களா? இன்றைக்கு முதலமைச்சர் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து நடத்தாத பிரஸ் மீட்டை நடத்தி என்னைக்கோ வரப்போற தொகுதி மறுவரையை இன்னைக்கு பேசி மார்ச் அஞ்சு அனைத்து கட்சி கூட்டம் சொல்வது மூலமாக நன்றாக முதலமைச்சரும் தமிழக அரசும் அரசு ஊழியர் பற்றி எறிந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர் பிரச்சனை, அவர்கள்தான் முதுகெலும்பு, அதிலிருந்து பிரச்சனையை திசை திருப்புகிறார்கள்.
உறுதியாகவே உறுதியாக சொல்லிட முடியுமா இந்த நான்கு வார காலத்தில் எந்த முடிவுமே அவங்க எடுக்க மாட்டாங்க?
எந்த முடிவும் அவர்கள் எடுக்க மாட்டார்கள். இதை கூடிய வரையில் தள்ளி போட பார்ப்பார்கள். இந்த அரசு ஊழியர்கள் உறுதியாக இருந்தால் ஜெயலலிதா அரசு மேற்கொண்ட அடக்குமுறையை ஸ்டாலின் அரசும் மேற்கொள்ளும். வேறு வழி இல்லை இவங்களுக்கு. இவங்க அடக்குமுறையை மேற்கொண்டு தான் ஆகணும். நான் அங்கீகரிக்கல. இவங்களுக்கு வேற, இவங்களால வேற என்ன செய்ய முடியும்? ஏன்னா அவன் தெருவுக்கு வந்துட்டான். இல்ல சங்கங்களை உடைப்பாங்க. சங்கங்களை உடைச்சாலும் அதெல்லாம் பழைய ஸ்ட்ராட்டஜி. நாலு வாரத்துல பிரச்சனையை தீர்க்க முடியல. இப்ப டைவர்ட் பண்ணிட்டே போவாங்க சார் மக்கள் கவனத்தை.
இல்லை, அவங்க அவங்க அதை தான் சொல்கிறாங்க. அதை
சார் மக்கள் கவனத்தை திசை திருப்பிக்கிட்டே போவாங்க சார். இப்ப இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்தது இல்லை, மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம், தொகுதி மறுவரை எட்டு தொகுதி எங்களுக்கு போகுது, குடும்ப கட்டுப்பாடை செயல்படுத்தினதால எங்களுக்கு இவ்வளோ மோடி அரசு வழக்கம் போல மோடி அரசு வஞ்சனை பண்ணிடுச்சு, இந்துத்துவா இப்படிலாம் வந்துருங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனையை கலப்புவாங்க, இன்னொரு பிரச்சனையை கலப்புவாங்க. எதுவுமே முடியல. அரசு ஊழியர்கள் உறுதியாக நிற்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் மீது அடக்குமுறை பாயும். அதில் இருக்க ரிஸ்க் என்னன்னா, நீங்கள் எலெக்ஷன் நெருங்குது, எத்தனை நாளைக்கு மக்களை திசை திருப்புவதன் மூலம் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கப் போகிறீர்கள்? திமுக அரசுக்கு என்னுடைய கேள்வி இதுதான். ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியலன்னா வேற பிரச்சனையை கிளப்பி விட்டுறீங்க. இந்த டைவர்ஷனரி டாக்டிக்ஸ், திசை திருப்பும் முயற்சி இன்னும் எத்தனை நாளைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? நீங்கள் நம்ப வைத்து கழுத்தரித்து அரசு ஊழியர்களை ஏமாற்றி வாக்குகளை வாங்குகிறீர்கள். அதற்கான பலனை இன்று நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். இந்த வாக்குறுதியெல்லாம் உங்களுக்கு யார் கொடுக்க சொன்னா? இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுக்காட்டி கூட நீங்கள் தான் ஜெயிச்சிருப்பீங்க. அன்னைக்கு இருந்த நிலைமை அந்த மாதிரி. எனவே இன்னைக்கு அந்த வாக்குறுதியை பற்றி நீங்கள் வாக்குறுதி கொடுக்காட்டியும் அவன் வந்து கேட்க தான் போகிறான். எப்படி சமாளிக்க போகிறீர்கள்? மத்திய அரசு வந்து ஒரு பைசா வராது. கடுமையான நிதி நெருக்கடியில் தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சிகள் டோட்டல் கொலாப்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு காலையிலேருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. பல இடங்கள்ல தமிழ்நாட்டில் இது இன்னைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. பல பள்ளிகள் செயல்படவில்லை. அரசு ஊழியர்கள் நேற்றைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஸ்டே கொடுத்தாலும் போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்குது. இது இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஒன்றும் கோர்ட்டில் தீர்வு காண முடியாது. நீதிமன்றங்கள் சில நேரங்களில் அந்த மாதிரி உத்தரவை போற்றும், அது நடைமுறையில் அமல்படுத்தப்படாது. இப்போ இன்னைக்கு இந்த கவனத்தை திசை யாருக்கு
இதனால் அவங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? ஊழியர்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா? அந்த அதை தடையை மீறி
அல்ல, அது நாளைக்கு கண்டெம்ப்ட் போடுவான் எவனா, அது அது வேற ப்ரொசீஜர், ஒன்றும் தலையை வாங்கிட மாட்டான். நான் என்ன சொன்னேன், இது அடிப்படையில் ஒரு அரசு பிரச்சனை, ஊழியர்கள் பிரச்சனை. இதுக்கு ஒன்றும் ஜுடிஷியல் சொல்யூஷன்லாம் நீ தேட முடியாது. இது நிர்வாக பிரச்சனை. நிர்வாக பிரச்சனைக்கு நீதிமன்ற தீர்வை கொண்டு வர முடியாது. அரசு கடும் நெருக்கடியில் இருக்கிறது. அரசு ஊழியர்கள் பிரச்சனை இந்த இந்த அரசுக்கு கழுத்தை சுத்தின ஆட்டுக்கல் வாங்க, மில் ஸ்டோன் இந்த நெக். இந்த அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக அரசு ஊழியர் பிரச்சனை மாறிக்கொண்டிருக்கிறது. ஐயா அதை புரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி மூணுல ஜெயலலிதா சந்திச்சதை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்டாலின் சந்திக்கிறார். ஒரு விதத்தில் ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசு தானே அவர். அவங்களே தானே, யார் அவர் கூட இருக்க திருமா சொன்னார்ல, கலைஞரின் அன்பு மகன் ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசுன்னு. ஜெயலலிதாவின் அரசியல் வாரிசு ஜெயலலிதா சந்தித்த சவாலை இன்று சந்தித்துக் கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய திமுக அரசு சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் இந்த அரசு ஊழியர் போராட்டம். இவங்க எத்தனை நாளைக்கு தேச திருப்புவாங்க? சென்சஸ் இருபத்தொன்னில் எடுக்க வேண்டிய சென்சஸ் இருபத்தஞ்சில் எடுக்கல, இருபத்தாறில் எடுப்பதற்கான அறிகுறியே தெரியல. இருபத்தாறில் எடுத்தாலும் அடுத்த சென்சஸ் நீ முப்பத்தொன்னில் எடுப்பியா முப்பத்தாறில் எடுப்பியா? சென்சஸ் இல்லாமல் இந்த நாடு நாசமாக போயிட்டு இருக்குது. சென்சஸ் எடுக்கலைன்னா உனக்கு தொகுதி மறுவரையை பற்றி நீ பேசவே முடியாது. சென்சஸுக்கு பிறகு வரக்கூடிய ரெண்டாவது சென்சஸுக்கு பிறகு தான் தொகுதி மறுவரை. இப்போதைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அதில். அப்போ இப்போதைக்கு சீரியஸாக இல்லாத பிரச்சனை இப்போ கொண்டு வந்து ஏன் ஸ்டாலின் வைக்கிறார்? இது ஒன்றும் புதுசு இல்லையா? கடந்த ரெண்டு மூன்று ரெண்டு ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இமீடியட் ஃபியூச்சரில் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அப்போ ஏன் இன்னைக்கு இந்த பிரச்சனையை தமிழக அரசு கிளப்புகிறது?
உள்நோக்கம் இருக்கு.
நூறு சதவீதம் உள்நோக்கம். பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் போராட்டத்திலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக அரசு இந்த வேலையை செய்கிறது. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் கோபத்தைத்தான் திமுக அரசு மேலும் மேலும் சம்பாதிக்கும் என்று நான் பார்க்கிறேன். நிதி நெருக்கடி மிக மோசமாக இருக்கிறது தமிழக அரசுக்கு என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளால் இவர்கள் இன்று சிக்குண்டு கிடக்கிறார்கள். மக்களை நம்ப வைத்து கழுத்தறுத்த திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கான விலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இருபத்தாறில் இதைவிட பெரிய அரசியல் விலையை இவர்கள் கொடுத்தால் அதில் ஆச்சரியப்பட ஏதும் இல்லை.
தொடர்ந்து பேசலாம் சார். மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு ரெட்ரோலுக்ஸின் சார்பாக மிக்க நன்றி.
நன்றி சார்.